அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டு முக்கியமான நாளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நேஷ்னல் TeachersDay, தேசிய ஆசிரியர்கள் தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்தநாளை நாம் தேசிய ஆசிரியர் தினமாக கொண்டாடிட்டு வரோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பதற்கேற்ப நமக்கு அறிவு பூட்டும் அனைத்து ஆசிரியர்களையும் வணங்குவோம், அவர்களை வாழ்த்துவோம். இதே நாளில் நம்மளுடைய சுதந்திர போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் VOChidambaramPillai அவர்களோட பிறந்தநாள். இந்திய பொருளா சுதந்திர போராட்ட வரலாறுலேயே நாற்பது ஆண்டும் நாற்பது ஆண்டு சிறை தண்டனை பெற்ற ஒரே ஒருவர் யாருன்னா அது வந்து VOChidambaramPillai தான். அவர் ஏன் அந்த தண்டனை கிடச்சிச்சு அப்படின்னா, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கு எதிராக அவர் ஒரு கப்பல் நிறுவனத்தை ஆரம்பித்து கப்பல் விட்டது தான். அதனால் அவர் இவ்வளோ பெரிய தண்டனைக்குள்ளானார். செக்கிழுத்த செம்மல்னு அவர் சொல்லுவோம். அவருடைய வாழ்க்கைன்றது ஒரு மனிதன் எப்படி நாட்டுப்பற்றோடு இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதை அவரே ஒரு சிறந்த ஆசிரியரை ஏற்றுக்கொண்டு நாமும் நாட்டுப்பற்றோடு இருப்போம். ரெண்டாவது, இன்டர்நேஷ்னல் டே ஃபார் சேரிட்டி. ஐநா சபையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இந்த தினம் கொண்டாடப்பட ஆரம்பிக்கப்பட்டது. இது நம்மளுடைய அன்னை தெரசா அவர்களுடைய நினைவு தினம் தான் இந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி. ஒரு சின்ன உதவி, ஒரு சின்ன அன்பு பல பேரோட வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டு நம்மளுடைய அன்னை தெரசா தான். கிட்டத்தட்ட இர இரநூறு நாடுகளுக்குமே வந்து அவங்களுக்கு விசாவே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய அர்ப்பணிப்பு, சமூக தொண்டு எல்லா நாடுகளையும் கவர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் அவங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்து அவங்க கௌரவப்படுத்தினாங்க. ஆசிரியர் தினம் நாம் அனைத்து ஆசிரியர்களையும் வணங்குவோம். நம்மளால் இயன்றதை மற்றவர்களுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.